டேய், என்ன பண்றா? இப்படி உக்காந்துட்டு ரெண்டு பேரும் உக்காந்துட்டு என்ன பண்றீங்க? ஏன் இங்கே ஓடியான்ட்டா? ஆ, இங்கேயே ஓடியான்ட்டா? எங்கே போயிடுச்சு அது? எங்கே போயிடுச்சு? ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன அனுப்பியிருக்கிறீங்கள்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணீங்க? வணக்கம் வணக்கம். ஹாய் நண்பா நம்பி.
இருங்கள். இன்னைக்கு எல்லா அப்போல்லாம் கையில் அறுவடை பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த ஒரே ஒரு மிஷின் இருந்தால் போதும், எத்தனை லட்ச மக்களுக்கு வேணாலும் அரிசி கிடச்சிருது. ஆனால் நோய் மட்டும் தீரவே தீரதில்லை. இந்த மிஷினில் அறுத்து கையில் இருக்கும் போதெல்லாம் நல்லா அரிசியெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, ருசியாக இருந்துச்சு. அந்த ருசியில் கூட அரிசி கூட சாப்பிட்டு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு படுத்தாலும் காலையில் எழுந்திரிச்சா மறுபடியும் வந்து அந்த பழைய சோ சாதம் கூட நம்ம குடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி அந்த குடிக்கணும் அப்படிங்கிற ஆசையே போயிடுச்சு. ஏன்னா கர காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோம்னா அப்படியே கெட்டு போயிடுது. அதெல்லாம் இந்த மாதிரி மிஷினில் தயாராகிறதுனால தான். என்றைக்கு வந்து கையில் வந்து நெல் வந்து போச்சோ அன்னையோட போயிடுச்சு. வணக்கம் வணக்கம். இங்கிலீஷில் போடுறதுனால என்னால் படிக்க முடியல, தமிழில் போடுங்க, பேசுவோம். இந்த மிஷின் வந்தது என்னைக்கு வந்ததோ இன்னைக்கு வந்து ஆடம்பரம் வந்தது, எல்லாம் குட்டிச்சவராக போச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய காட்டையே வந்து இந்த ஒரே ஒரு மிஷின் தான், இந்த ஒரே ஒரு மிஷினு தான் பாருங்க. கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது ஏக்கரா பக்கம் இருக்கும். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து முப்பது ஏக்கராவும் வந்து ஒரே ஒரு மிஷின் தான். இந்த ஒரு மிஷினு தான் நெல்லை அறுக்குது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நெல் அறுக்கிறதுக்கு பொம்பளைங்க எல்லாம் வருவாங்க. விவசாயிங்க வந்து வந்து கற்பூரம் பற்றி வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நெல் அறுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா நல்ல நல்ல விவசாய நெல் அறுக்கிற பாட்டும் நமக்கு கிடச்சிது. அந்த பாட்டு மூலிமா நமக்கு எத்தனையோ ப பிரச்சனை, எத்தனையோ கவலைகள் எல்லாமே நம்மளை விட்டு போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாம் நாகரிகங்கிற பேரில் வந்து எத்தனை ஹாஸ்பிட்டல் வந்து இருக்குதோ அத்தனை நோயை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொன்றா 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 நோய் பரப்புறதுக்கு காரணம் இதே தான். நிறைய இன்னும் இனி வரும் காலத்தில் மக்கள் வந்து எப்படி போவாங்கன்னே தெரியல. இன்னைக்கு குழம்பு ரெடிமேடு குழம்பு பொட்டணம், சோத்தை மட்டும் வச்சா போதும், குழம்பு இருக்குது பாருங்க. இது எத்தனை ஏக்கரா கணக்கில் இருந்தாலும் சரி, இந்த ஒன்றே ஒன்று போதும். இஸ்ஸு உஸ்ஸுன்ட்டு இது அறுத்து நெல்லை குமிச்சிட்டு போயிடுது.
மீண்டும் வந்து பாருங்க தான் இப்படியே தான் தான் அதான் எல்லாம் பாருங்க போகுது பாருங்க. எல்லா பக்கம் எல்லா பக்கமே வந்து இந்த இதே தான் மீண்டும் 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 மீண்டும். ஏன் இதை வந்து நான் ஒரு தவறுதலாக சொல்லலை, கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஈஸியாக இருக்குதுன்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாயா, ஒரு ஒன் ஹவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து நெல் அறுத்து எறிஞ்சிடறான். ஆனால் எத்தனை விவசாயிங்க கையில் அறுத்து எத்தனை பேர்த்தது வந்து உழைப்பு நடும்போது எத்தனை பேர் சேர்ந்து நடுவாங்க, அறுக்கும் போது இந்த ஒரே ஒரு பாருங்க தான் இப்போ பாருங்க தான் வருது பாருங்க பாருங்க அதான் பார்த்தீங்களா நிலைமை எங்கே போய் உட்காருதுன்னு பாருங்க. முழுக்க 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 நிலைமை இன்னைக்கு இந்த டிராக்டரி ஒன்று தான் உருப்படியாக இருக்குது. அந்த டிராக்டரி வந்து போயிடும்னு நினைக்கிறேன். நடவு நடும்போது வேணுங்கிறாங்க. என்ன வேணும்? மாடு வேணும், மாட்டு வண்டி வேணும், நடவு உழவு ஓட்டும் போது. இன்னைக்கு இந்த ஒரே ஒரு இயந்திரத்தை வச்சு முழுக்க முழுக்க இசு உசு இசு உசு இசு உசு வேலையே முடிஞ்சது, ஜோலி முடிஞ்சது, நீ எப்படியோ எக்கடா நாசமாக போ அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் போய் இந்த சோத்தை தின்னு போட்டு மீண்டும் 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 நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மக்களில் வந்து இன்றைக்கி வந்து ஜனத்தொகை அதிகமாயிருச்சு. அதனால் ஒரு பக்கம் எப்படி கொல்றதுன்னு யோசிக்கிறான். என்ன நாட்டு மக்கள் இன்னைக்கு வந்து எப்படி ஒரு ஒரு சக ஒரு ஒரு வகையில் வந்து எப்படி கொல்றான்னு யோசிக்கிறான். அதே மாதிரி ஒரு பக்கம் அந்த கொல்ற நீ காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றுறேன் ஆஸ்பத்திரி வச்சு, நீ சம்பாதிக்கிறதெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி டாக்டருங்கிற பேரில் அவங்க ஒரு பக்கம் வராங்க. யார்? அந்த புதுசு புதுசாக புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஆ பாருங்க தான் இந்த வக்கி புல்லு கூட அப்போ மாடு சாப்பிடும். இப்போ வந்து கையில் சுற்றினா கையில் எடுத்து சுத்தம் பண்ணால் மாடு சாப்பிடும். ஆனால் இப்போ வந்து இந்த மிஷினு சுற்றுறதுக்கு ஒரு மிஷினு பாருங்க. பார்த்துக்குங்க நண்பர்களே, நான் சொல்கிறது பார்த்துக்கு. இத்தனையுமே நெல் நடுறதுக்கு பொம்பளைங்க வேணும், நடுறதுக்கு வேணும். ஆனால் அறுக்கிறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கெல்லாம் தேவையில்லை. இன்னைக்கு வந்து நீங்கள் நல்லா சிந்திக்கணும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அப்போல்லாம் அறுவடைக்கு வந்து ஒரு நாற்று நடுறதுக்கு ஒரு வச்சு மாடை வச்சு உளுந்தாங்கன்னா அந்த வாசனை, அந்த சேரோட வாசனையே வந்து ஒரு வ தனி வாசனையாக இருக்கும். அந்த உழவு ஓட்டுறது, அந்த உழவு ஓட்டுறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, களை நடுறதுக்கும் ஒரு பாட்டு இருக்குது.
ஆனால் இன்னைக்கு ரொம்ப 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 மனவேதனையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, அந்த களை நடுறதுக்கு ஒரு அருமையான நாற்று நடுற பாட்டெல்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து கலைஞர்கள் எல்லாம் பல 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 பாடல் பாடியிருக்கிறாங்க. எதுக்கு? இதே மாதிரி களை நடுற பாட்டு, அறுவடை பண்ணுற பாட்டு, அந்த எல்லாம் பாட்டெல்லாம் கேட்டு பாருங்கள். நைட்டில் அப்படியே இன்றைக்கி இருக்கிற கையில் இருக்கிற செல்ஃபோன் வேதாளம், இந்த செல்ஃபோன் வேதாளங்கிறது வந்து கைக்கே தேவையில்லை. அந்த பாட்டை போட்டுவிட்டு தூங்குனா இனி வெடிய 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 தூக்கம் அப்படி வரும். இன்றைக்கி செல்ஃபோனை எப்போ வந்ததோ, கையில் வந்து இந்த நாசமாக போன செல்ஃபோன் வந்ததில் வந்து தொடர்ந்து இந்த செல்ஃபோனை தான் பொண்டாட்டி பிள்ளையை கூட முழுசாக கொஞ்சறதில்லை. இன்னைக்கு இன்றைக்கி வந்து எவ்வளோ எவ்வளோ நேரம் இருக்குதோ அந்த நேரத்துக்கு வந்து இந்த செல்ஃபோனை கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் அழுகுறாங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டே தான் அழுகுறாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு அதை ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நடவு நடுறதில் வந்து அப்படி மாடை வச்சு உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த உழவு ஓட்டுறதுக்கு பாட்டை கேட்டால் ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். பள்ளிக்கூட பையை தூக்கி, அப்போ மஞ்சப்பை தான், அந்த மஞ்சப்பையை தூக்கி தோளில் போட்டால், ஆ மஞ்சப்பையை போட்டால் கரெக்டாக வந்து உழவு ஓட்டுறதுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நடவு நடுறதுக்கு ஒம்பது மணிக்கு வந்துடுவாங்க. மீண்டும் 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 இன்னைக்கு சிரிக்கிறது நாளைக்கு சிந்திப்பீங்க கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து நான் எந்த ஒரு மனுஷனையும் குத்தி காட்டல, எல்லாமே இயந்திரமாக போகுதுங்கிறேன். நாளைக்கு தாய்ப்பால் ஒன்று தான் உருப்படியாக வந்து கிடைக்கிது. அந்த தாய்ப்பாலுமே வந்து இயந்திரமாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். நடவு நடுறதும் ரைட்டு. நடவு நடுறதுக்கு பொம்பளைங்க எப்போவுமே வந்து நடவு நடுறதுக்கு பொம்பளைங்க அதிகமாக வராங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் எத்தனை ஓடி எத்தனை ஏக்கர் கணக்கில் அறுத்தாலும் இந்த ஒரே ஒரு மிஷின் இருந்தால் போதும், மிஷின் அறுத்துருது. காலையில் ஆக்கிற சோத்தை சாப்பிட்டு போட்டு காக்கா குருவியாட்டம் வேலை வேலை வெட்டிக்கு போகிறோம். சாயங்காலம் சாயங்காலம் வந்து மீண்டும் வந்து அந்த சாயங்காலத்தில் வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டு மிச்சம் மீதியை தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அந்த புழு தண்ணி காலையில் வந்து கொண்டு போவோம் சாப்பாட்டுக்கு வயக்காட்டுக்கெல்லாம். இப்போல்லாம் இந்த மாதிரி கொண்டு போக முடியாது. ஏன்னா நைட்டே கெட்டு அது கஜ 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 கஜன்னு போயிடும். நாற்ற நாறு சாப்பாடு.
அந்த சாப்பாடு அப்போ வந்து உழவு ஓட்டுனெல்லாம் உழவு ஓ மாடு வச்சு உழவு ஓட்டி அந்த நெல் அரிசி சாப்பாடு அப்போ வந்து கையில் குத்தி எடுத்து சாப்பிட சாப்பாடு. அந்த காலத்து மனுஷர் தாத்தா பாட்டி எல்லாம் நூறு ஜென்மம் இருந்தாங்க. கண்டிப்பாக சத்தியமாக சொல்கிறேன் நண்பர்களே, நூறு வயசு என்ன எங்கள் தாத்தாலாம் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தார். என்ன ஏன் நூறு வயசுக்கு மேலேயே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து காலகட்டம் ஒரு பக்கம் மனுஷரை வந்து கொல்றாங்க, இன்னொரு பக்கம் மனுஷரை வந்து நான் காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றுறேங்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க, கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பாருங்க. முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அவங்க என்னதான் மிஷின் கொண்டு வந்தாலும் என்ன தவிர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயிங்களுக்கு நல்ல விவசாயிங்க வந்து நல்ல பொருளாக கொடுங்க. இந்த மிஷினை எல்லாம் வச்சு பண்ணுறதை விட கையில் அறுவடை அறுத்து அந்த அரிசியை வந்து மிஷினை வச்சு நாம் செஞ்சுக்கலாம். அது போனால் போயிட்டு போகுது. ஆனால் வந்து அறுவடையும் சரி, நாற்று நடுறதும் சரி, கையில் நட்டு கையில் அறுத்து மக்களுக்கு நல்லபடியாக நல்ல உணவை வந்து கொடுக்கோன்னு சொல்லி ஏன் பாட்டம் பாட்டியார் அக்கா தம்பிச்சி தங்கி எல்லாம் அனைவருக்கும் ஒரு சிறந்த தரம் தாண்டிய ஒரு வணக்கத்துக்காக சொல்கிறேன். இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் சட்னி சாம்பார் லொட்டு லொசுக்கு எல்லாம் ஆரிக்கல் அம்மிக்கல்லில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதோட சுவையும் அதோட ருசியும் கெட்டு போகாது. சட்னி சாம்பார் எல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது. ஆட்டி அம்மிக்கல்ல ஆட்டி ஆட்டாங்கல்ல ஆட்டி சட்னி மாவு இதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்க. பாருங்க யமனாட்டம் போகுது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க போகுது பார்த்தீங்களா? இது நான் இது மூலிமா மக்களுக்கு நெல் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் அதை வாங்கி சாப்பிட்டா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுலேயே ஜோலி முடிஞ்சு போயிடுது. என்ன கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்காக தான் சொல்கிறேன் நண்பரே. அதாவது முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வீட்டில் ஒரு அம்மி கல் வச்சு ஒரு ஆட்டாங்கல் வச்சு கூட ஒரு சட்னியை சட்னி அரைச்சி சாப்பிட முடியல. அதுக்கு ஒரு இரு ஏம்மா சட்னி ஆச்சா புஷ், இட்லி ஆச்சா உஸ். நல்லா யோசிங்க. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் அப்பெல்லாம் ஒரு இட்லி ஒரு இட்லி ஆட்டி அந்த சட்னி ஆட்டி சாம்பார் வச்சா எப்படி மணக்கும். இன்னைக்கு ஏம்மா இட்லியா? ஆமாம் இஸ், அப்புறம் உஸ்ஸு, சட்னிக்கும் உஸ்ஸு, இட்லி குக்கரில் வந்து வச்சாங்கன்னா இட்லி வேகிறது வேவாது தெரியல, அது இஸ்ஸு உஸ்ஸுன்னு வந்துடுது.
சட்னி எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு மூணு பேர் இருக்கிறீங்க லைவில் அப்படின்னு எனக்கு காட்டுது. இருந்தாலும் சட்னி வந்து ஒரு அம்மிக்கல் ஆட்டங்கல்ல ஆட்டி சாப்பிட்டு பாருங்கள். பாட்டு கமெண்ட்ஸ்லேயே வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சத்தியமாக சொல்கிறேன், அந்த சட்னிக்கு நிகர் நீங்கள் ரெண்டு நாளைக்கு அந்த சட்னியை வச்சு சாப்பிட்லாம். மீண்டும் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த சட்னி தான் நீங்கள் விரும்புவீங்க. அந்த சட்னி மட்டும்தான். அதுதான் அதுதான் நண்பா, அதுதான். நான் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் என்னால் முடிஞ்சது ஒரு ரெண்டு ஒருத்தர் உடம்ப நம்ம மனசை உடலை வந்து நல்லா பாதுகாக்கணும் இல்லை. நாம் என்னத்தை சாமி சா நாளைக்கு தலையில் கூட்டிகிட்டா போக போகிறோம், அது ஒன்றும் இல்லை. என்னத்தை காப்பாற்ற போகிறோம்? ஓ கண்டிப்பாக ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறது ஏன் அந்த காலத்தில் வந்து நூறு வயசு வாழ்ந்தாங்க, இப்போ ஏன் வாழ முடியல? யாரோ ஒருத்தர் இதுக்கு வந்து சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்கிறது தப்ப தவறா சிந்திங்கன்னு தான் சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் மீண்டும். ஆமாங்க சார், எல்லாம் சொல்கிறது அனைத்தும் உண்மைதான், உண்மைதான். கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்காச்சு, நம்ம நம்ம தான் விடுங்க, நம்ம குழந்தைங்களுக்காச்சு இனி வரும் காலத்தில் கொஞ்சம் இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக செஞ்சு பாருங்க. அரசாங்கத்தை விட்டுருங்க. அரசாங்கம் இன்னைக்கு எத்தனை கோடி ஜனத்தொகை பெருகிட்டு போகுது, அதை குறைக்கிறதுக்கு ஒரு பக்கம் பார்க்குறாங்கன்னு சொல்லலாம். ஆ அதுதான் சொல்கிறேன். அடுத்தது அந்த இதுக்கு தான் வரேன். காலையில் எனக்கு வீட்டில் தூங்கி எந்திரிச்சுன்னா நண்பா, பெரியவங்களா இருந்தாலும் சரி சின்னவங்களா இருந்தாலும் சரி, நான் பொதுவாக சொல்கிறேன், காலையில் எனக்கு எந்திரிச்சதையுமே பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்து முள் வெட்டி வச்சுட்டு தான் வேலைக்கு போகணும், பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி முள் வெட்டி, முள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள் விறகு எல்லாமே போய் பொறுக்கிட்டு வந்து வாய்க்கா ஓரம் ஓடையோரம் அந்த விறகு பொறுக்கி கத்த கத்தையாக கத்த கத்தையாக கட்டி வச்சு கொண்டாந்து மீண்டும் வந்து அங்கே கத்தையாக ஒரு ரெண்டு ரெண்டு கத்தை கொண்டாந்தா ஒரு கணக்கு. கா ஒரு காலையில் ஒரு காலை பொழுது போனோம்னா ரெண்டு கத்தை அப்படிங்கிறது. மதியானம் மதியானம் பொழுது சாயங்காலம் பா சாயங்காலம் ஒரு பக்கம், மதியானம் ரெண்டு கத்தை, அந்த மாதிரி அந்த விரவை பொறுக்கிட்டு வந்து வச்சுட்டு போயிடுவோம். மீண்டும் அந்த நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அடுப்பை எரிய விட்டு அந்த மண் சட்டியை தூக்கி அடுப்பு மேலே வச்சு அந்த விறகை வச்சு விட்டாங்கன்னா போதும், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயத்தை தாளிச்சாங்கன்னா நண்பா அப்படி எட்டு ஊருக்கும் மணக்கும். அந்த எண்ணெய் மட்டுமே தாளிக்கிறது மட்டும் அப்படியே அப்படியே பயங்கரமாக இருக்கும் அந்த குழம்பு.